ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜி. இன்றைக்கி உங்களுக்கு நான் அவல் புளியோதரை, இது வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு காலையில் சாப்பிட்றதுக்கு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இது என்னன்னா நம்மளுக்கு ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ஆப்ஷன். அவல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் செவப்பு அவல் கூட இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கட்டி அவல் இருக்கும் இல்லையா, வெள்ளை அவல், அதுதான் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி செய்யறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்னால நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த அவல் வந்து நார்த் இந்தியாவில் மு ரொம்ப முக்கியமாக அந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து அவங்க இதுதான் சாப்பிடுவாங்க, போஹான்னு சொல்லுவாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு நாம் நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம் வாங்க. இந்த மாதிரி கட்டியான அவல் எடுத்துக்கோங்க. திக் அவல் எடுத்துட்டு இது வந்து நல்லா இந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி கழுவணும். இந்த மாதிரி திக்காக இருக்கணும், பார்த்து எடுத்துக்கோங்க. மெலிசாக பேப்பர் மாதிரி இருக்கிற அவல் எடுத்திங்கன்னா அது எல்லாம் குழஞ்சி போயிடும், உப்புமா வரவே வராது. இந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி இந்த அவலில் அழுக்கு ரொம்ப இருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு ரெண்டு மூணு வாட்டி இந்த அவல் வந்து நல்லா கழுவணும். அப்போ தான் அந்த இது வந்து ஒரு ஸ்மெல் இல்லாமல், அந்த அழுக்கு இல்லாமல் க்ளீனாக ஒயிட்டாக வந்துடும் அந்த அவல். அது வரைக்கும் நீங்கள் கழுவுங்க. வே சிவப்பு அவல் எடுத்தால் கூட நீங்கள் இதே மாதிரி தான் ரெண்டு மூணு வாட்டி கழுவணும். இப்போ பாருங்கள், கழுவிட்டு இந்த மாதிரி நம்ம வடிகட்டுற ஒரு இதில் போட்டுருங்க. இது எல்லாமே தண்ணி ஃபுல்லாக எடுத்துருங்க. எடுத்துட்டு அப்படியே ஓரமாக வச்சுடுங்க. அது ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா ஊறிடும். இதுக்குள்ளே ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவுக்கு புளியும் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போது கடாயை சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு ஃபஸ்ட் இதில் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை தான் நான் போட்டிருக்கேன். வேர்க்கடலை நல்லா ஓரளவுக்கு வத ஃப்ரை ஆகட்டும். நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதில் நீங்கள் கடுகு, ஜீரகம், அப்புறமா உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம புளியோதரைக்கு நார்மலாக எப்படி தாளிக்கிறோம் அப்படி தான். ஆனால் இதில் வந்து நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக அவல் சேர்த்து நம்ம செய்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த இல போட்ட உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு எல்லாம் நல்லா கலர் மாறணும். அது வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம கருவேப்பிலை, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா எல்லாமே சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் பத்தலைன்னா கூட இந்த பச்சை மிளகா ஒரு கொஞ்சம் காரம் நம்மளுக்கு தூக்கலாக இருக்கும். அதனால பச்சை மிளகா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நான் போட்டிருக்கேன். இப்போ கருவேப்பிலை, அப்புறமா வெங்காயம். வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த வெங்காயமும் போட்டதுக்கப்புறம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம போட்ட உளுத்தம் பருப்பு அதெல்லாம் நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். ப்ரௌன் கலராக நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்துட்டோம். இப்போ நம்ம வெங்காயம் போட்டதுக்கப்புறம் இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா இதில் ருசிக்கேற்ப உப்பு. நம்ம வெங்காயம் போட போடுறதுக்கப்புறம் உப்பு போட்டோன்னா இந்த வெங்காயம் சீக்கிரம் வெந்துடும். அதனால நம்ம அவலுக்கு ஃபுல்லாக எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு இப்போ சேர்த்துடலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இது ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நம்ம நம்ம நல்லா ஒரு உப்புமாக்கு எப்படி வதக்குவோம் அந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கணும். நம்ம உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நம்ம அப்புறமா புளி வந்து நல்லா தண்ணி எல்லாம் கரைச்சி வச்சுருக்கோம். அந்த தண்ணி புளி தண்ணி இதில் சேர்த்துடலாம். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சோண்டு காரம் இல்லைன்னா மிளகாத்தூள் இல்லைன்னா சாம்பார் மசாலா எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சாம்பார் தூள் தான் போட்டிருக்கேன். சாம்பார் தூள் என்னென்னா நம்மளுக்கு இந்த ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம அவல் வந்து ப்ளெயினாக இல்லாமல் ஒரு ஃப்ளேவருக்காக தான் நம்ம சாம்பார் தூள் இல்லைன்னா நம்ம குழம்பு மிளகாத்தூள் அது கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நார்மல் மிளகாத்தூள் இருக்கும் இல்லையா, அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்தோன்னா அந்த புளிப்பு அந்த காரம் கரெக்டாக இதாகிடும். அதனால் ஒரு சின்ன துண்டு புளி போட்டிருக்கேன். இப்போது நம்ம போட்ட புளி தண்ணியெல்லாம் நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். ஃபுல்லாக அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா எவாப்ரேட் ஆயிடணும். அது வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா இப்போ பாருங்கள், எண்ணெய் மேலே பெரு பிரிஞ்சு வருது, நம்மளுக்கு தெரியுது பாருங்கள், நல்லா திக்காக ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா அவல், அது இதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் நம்ம அவல் இல்லையா, கொஞ்சம் மிக்ஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நீங்கள் மெதுவாக எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா மேலே மெலிசாக கட் பண்ண கொத்தமல்லி தூவிட்டிங்கன்னா சூப்பர்பான அவல் புளியோதரை ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.